SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, செவலை சட்டையில் ஒரு மாடு, செவலையில் ஒரு சினை மாடு ஆகிய இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாரு, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது செவலை ஜெஸ்ஸி மாடு, இரண்டாம் ஈத்து ஜெஸ்ஸி டைப் மாடுங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு ஜெஸ்ஸியில் கிராஸ் ஆன மாடுங்க. நல்ல கறவை திறனும் வரும், அதே டயத்துக்கு நல்ல ஃபேட் எஸ்என்எஃப்பும் கிடைக்குங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 18 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாடு நல்ல நீட்டு போக்கில், நல்ல உயரத்தில், அருமையான பாடி வெயிட்டில் விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு அற்புதமான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு கண்ணின இந்த ஒரு வாரம் இடைவெளியில் நல்லா மடி எடுத்து கண்ணு இறங்கும். மாட்டுக்கான மடி அமைப்பு எந்த அளவுக்கு க்ளோஸில் காட்டுறாங்க அப்பயே நீங்கள் நோட்டம் பாருங்கள். 4 காம்புக்கான இடைவெளி எந்த அளவுக்கு இருக்குது, 4 காம்பு நல்லா சுத்தமாக இருக்கா, மாட்டோட குணம் எப்படி இருக்குது, பால் நரம்போட்டெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குது, இது எல்லாமும் நீங்கள் பார்த்துக்கலாம். பை லூஸ் இருக்கிறதா இதெல்லாமும் நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஒரு நல்ல ஒரு சாதுவான குணம் கொண்ட மாடாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது, எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன ஏது அப்படின்றத வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். இந்த மாட்டுக்கு சுழி சுத்தமாக இருக்குது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். 100% எல்லா ஏரியா கிளைமேட்டையும் அடாப்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல ஒரு முகலட்சணமான மாடாகவும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு கம்பீரமான உடல் அமைப்போடு இருக்குது. இது ஒரு செவலை மாட்டுக்கான டீட்டெயிலுங்க. விற்பனை விலையை கடைசியாக பார்த்துட்டு இதுக்கு இடையில் செவலை சட்டை மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம். ரொம்ப ஒரு அற்புதமான கலர்ஃபுல்லான மாடுங்க. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு தான். நல்ல ஒரு பாடி பில்டிங்கில் இருக்க ரெண்டு மாடுமே சரியான சைஸில் இருக்குங்க. பக்காவான உடல் அமைப்பில் நல்ல நீட்டு போக்கான மாடாக இருக்குது. கலர் அடிச்சுக்கவே முடியாது, வேறு லெவல் கலருங்க. நல்ல செவலை சட்டையில், நல்ல முகலட்சணத்தில், நல்ல எலும்பு கனத்து மாடாக இருக்குங்க. இந்த மாடும் 100% எல்லா ஏரியா கிளைமேட்டும் தாங்கும். இது மாதிரியான மாடுகள் எடுத்தீங்க அப்படின்னா கறவை நல்லா நீடிச்சும் கறக்கும். அதே டயத்துக்கு நல்ல ஒரு எல்லா ஏரியா கிளைமேட்டையும் அடாப்ட் பண்ணிக்கிட்டு நல்ல பால் மாடாகவே இருக்குன்றதுல எந்த சந்தேகம் கிடையாது. மடி அமைப்பாருங்க, நல்ல ஒரு பெரிய மடியை எடுத்துருக்கு. அந்த அறையிலேருந்து இந்த தொப்புள் கொடி வரைக்கும் நல்லா இன்னும் மடி எடுக்கும் அப்படின்றாருங்க.
சும்மா ஒரு முழ அளவுக்கு மாட்டோட மடி அமைப்பு இருக்குது. மாட்டை பொறுத்த அளவில் மாடு நல்ல வயிறு பெருத்த மாடு, நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாகவும் அமைஞ்சிருக்கும். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது 18 லிட்டர் தாராளமாக கறக்கும். மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுவும் மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னே தெரிவிக்கிறாருங்க. நல்ல குவாலிட்டியாக ஜெர்சி டைப் மாடு பார்க்குறீங்க, அதுவும் கிராஸில் பார்க்குறீங்க, நல்ல ஃபேட்டஸ்னாக வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக தேர்வு பண்ணலாங்க. ஸோ ஒரு சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு லிட்டரு பால் 100 ரூபா ரேஞ்சுக்கு போகுது. ஸோ அதை நல்ல ஒரு திக்கான பாலாக நாமளும் கொடுத்தா மக்களும் சாட்டிஸ்ஃபைடாக வாங்கி போவாங்க. ஸோ அது மாதிரியான ஏரியாக்களுக்கும் இந்த மாடு வந்து ரொம்பவும் பொருத்தமாக இருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா தலா 83,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொதல் மாடு 83, இரண்டாவது மாடும் 83,000 விற்பனை விலையில் இருக்குங்க. பொதுவாகவே நம்ம சேனலில் வீடியோ போடக்கூடிய மாட்டின் உரிமையாளர் அனைவருமே மாட்டுக்கான விற்பனை விலையை அவங்களே நிர்ணயம் செய்கிறாங்க, மாட்டுக்கான கறவை திறனும் அவங்களே நிர்ணயம் செய்கிறாங்க. சேனல் மூலியமாக எதுவும் நிர்ணயம் பண்ணுறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்கிற டீட்டெயிலை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.